அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நு'மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பேரருளால் திருமறை Quran அருளப்பட்ட புனிதமிக்க இந்த ரமலான் மாதத்திலே அவனுடைய அருள்மறையின் சின்னஞ்சிறிய அத்தியாயங்களுக்கான விளக்கத்தை நாம் தொடர்ந்து பார்த்து வருகிறோம். அதிலே முதன் முதலாக அல்ஹம்து சூராவுடைய அத்தியாய அல்ஹம்து சூரா என்ற அத்தியாயத்தை முதல் அத்தியாயத்தை விளக்கத்திற்கு எடுத்துக்கொண்டோம். அதுல வந்து பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்ற அந்த வசனத்தினுடைய விளக்கம், முதல் அடுத்த வசனமாக இருக்கிற அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் என்பதுல அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னா அதை எதுக்கு அல்லாஹ் நமக்கு சொல்லி தர்றான் என்பதை பார்த்தோம். அடுத்தபடியாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே என்று சொன்ன பிறகு ரப்பில் ஆலமீன் என்பதை அந்த வசனத்தோடு அல்லாஹ் இணைத்து சொல்றான். ரப்பில் ஆலமீன் சொன்னா ரப்பு என்ற வார்த்தைக்கு படைத்து உரிய விதத்தில பராமரிக்கிறவன் என்று அர்த்தம். ஒரு பொருளை தயாரித்து தயாரித்து அப்படி தெருவதுக்கு போற்றாம அதை எப்படி பராமரிக்கணுமோ அப்படி பராமரிக்கிறவன் அப்படிங்கிறது இந்த ரப்புங்கிற வார்த்தைக்கு அர்த்தம். ஒரு செடியை வளர் தண்ணி விதை போட்டு தண்ணி ஊத்தி எவ்வளவு ஊத்தணுமோ அவ்வளவு ஊத்தி எப்ப ஊத்தணுமோ அப்போ ஊத்தி அந்த மாதிரி அதை பார்த்து பூச்சி பூச்சி வச்சுனா பூச்சி மருந்து அடிச்சு அழுகி போகாம என்ன செய்யணும், காஞ்சி போகாம என்ன செய்யணும், அதிகமாக மகசூலுக்கு என்ன பண்ணணும், இப்படியெல்லாம் செய்யற வேலைகளை செய்யறவன் தான் பராமரிக்கிறவன் அர்த்தம். அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீனுக்கு ஒரு சிபத்து என்னன்னு கேட்டா ரப்பு. ரப்பு என்று சொன்னால் படைக்கிறது ஒண்ணு, படைக்கிறத பராமரிக்கிறது ஒண்ணு. திருமறை Quran ல கூட இந்த ரப்புங்கிற வார்த்தையிலிருந்து பிறந்த சொல்லை தாய் தந்தைகள் இருக்காங்க இல்லையா, குழந்தைகளை வளர்க்குறாங்க, அதுக்கு அல்லாஹ் யூஸ் பண்றான். வகுர் ரப்பி ரஹமுஹுமா கமா ரப்பயானி சகீரா. எங்கள் இருவரையும், எங்களை சின்னஞ்சிறு பிராயமாக இருக்கும் பொழுது எங்களுடைய பெற்றோர் இருவரும் எப்படி அந்த பெற்று பராமரித்தார்களோ அந்த மாதிரி அவர்களுக்கு நீ அருள் புரிவாயாக சொல்லி கமா ரப்பயானி, இந்த ரப்புல இருந்து வந்த வார்த்தை. ரப்பயானின்னா தாய் தந்தையர்கள் பிள்ளைகளை வளர்க்கிறாங்க பாருங்க, அதுக்கு பேர் தான் ரப்புங்கிறது. அப்ப அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு எப்படி நம்மளை பராமரிக்கிறான்னு கேட்டா, ஒரு தாய் தன்னுடைய பிள்ளைகளை எப்படி பராமரிப்பார்களோ அதை விட பல மடங்கு அதிகமாக பராமரித்துக் கொண்டிருக்கிறான். படைச்சா படைச்சு நம்மளுடைய ஒரு வினாடி நேரமும் நம்மளை கண்காணிச்சுக்கிட்டு இருக்கிறான். ஒவ்வொரு வினாடி நேரமும் உனக்கு தேவையான வசதிகளை அவன் தந்து கொண்டே இருக்கிறான். அப்படி பராமரிக்கக்கூடிய பணி என்ற அர்த்தம் ரப்புங்கிற சொல்லுக்கு இருக்கிறது.
அந்த அடிப்படையில தான் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும்னு சொல்லிட்டோம். ஏன் அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அப்படின்னு கேட்டா, அவன் ரப்புல் ஆலமீன், ஆலமீன்களுக்கெல்லாம் அவன் ரப்பாக இருக்கிறான். ஆலமீன் ஆலமீன்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம் விளங்கிக்கணும். ஆலமீன்கிற அரபு சொல்லுக்கு அர்த்தம் சொல்வதாக இருந்தால் மாசி வல்லா, அல்லாஹ்வை தவிர உள்ள எல்லாத்துக்கும் பேர் ஆலமீன். ஆலமீனுக்கு அர்த்தம் என்னன்னு சொன்னா, அல்லாஹ்வை நீக்கிவிட்டு மீதி என்னென்னலாம் இருக்குதோ அவ்வளவுக்கும் பேர் தான் ஆலமீன்கிறது. அகிலம்னு சொல்லலாம். அகிலம்னா என்ன? அல்லாஹ்வை நீக்கிட்டு வானம், பூமி, சூரியன், சந்திரன், காற்று, மனுஷன், கழுதை, குதிரை, எறும்பு, நாய், பன்றி, கடலு, கத்தரிக்காய், உருளைக்கிழங்கு என்ன வேணா எடுத்துக்கிறங்க. மலக்கு, ஜின்னு, சைத்தான், இப்படி அல்லாஹ்வை தவிர என்னென்ன இருக்குதோ, அல்லாஹ்வை தவிர இருக்கிற உயிரினங்களா இருக்கட்டும், உயிரற்றதா இருக்கட்டும், பிரம்மாண்டமான படைப்பினங்களா இருக்கட்டும், எல்லாத்துக்கும் அவன் தானே ரப்பு. எல்லாத்தையும் அவன் தான் படைத்திருக்கிறான். ரப்பில் ஆலமீன். அவன் ஏன் நம்ம புகழ்றோம்னு சொன்னா, நம்ம இதை ஒருத்தன் தயாரிச்சான்னு வைங்க, அழகான ஒரு மைக்கை தயார் பண்ணி நான் பேசுறதை எத்தனையோ மைலுக்கு அப்பால கேட்கிற மாதிரி ரெடி பண்ணிட்டான். அவனை பாராட்டுவோமா இல்லையா? பாராட்டுறதா இருந்தா அவன் என்னமாவது செஞ்சா தான் பாராட்டுவோம். அப்ப ஒரு மனிதன் ஒரு பொருளை கண்டுபிடிக்கும் போது நம்ம என்ன செய்யறோம்? பாராட்டுறோம். அதை கண்டுபிடிச்சு ஒழுங்கா அதுக்கு சர்வீஸ் பண்ணக்கூடிய நேரத்தில் அவனை பாராட்டுறோம். அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் நம்ம எதுக்கு பாராட்டுறோம் தெரியுமா? அவன் ஆலமீன்களை எல்லாம் படைக்கிறான். எல்லாத்தையும் அவன் மட்டும் தான் இருந்தான், இது எல்லாம் அவன் படைச்சது. அவன் மட்டும் இருந்தவன் எல்லாத்தையும் அவன் தான் உண்டாக்குனான். அப்ப இவ்வளவு சாதனைகள் படைத்தவனை பாராட்டாம வேற யாரை பாராட்டுறது? எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு என்று சொல்லிவிட்டு அதுக்கு காரணத்தை சொல்றான். ஏன் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்குன்னு தெரியுமா? நான் தான் எல்லாத்தையும் படைச்சேன், நான் தான் எல்லாத்தையும் தயார் பண்ணேன், நான் தான் அதை கண்டினியூவா பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அப்படிப்பட்டவனாக இருக்கிறதுனால எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு அப்படின்னு சொல்லுங்க. என்னுடைய ஆற்றல், வல்லமை, சக்தியெல்லாம் உணர்ந்து காரண காரியத்தோட என்னை நீங்கள் புகழுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்ப அல்ஹம்துலில்லாஹ் என்று சொல்லிட்டு அகிலத்தை எல்லாம் படைத்து பராமரித்து வருகிற சேர்த்து அர்த்தம் சொன்னா அல்ஹம்துலில்லாஹ் எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கு, ரப்பில் ஆலமீன் அகிலத்தை எல்லாம் படைத்து பராமரிக்கிற படைத்து பராமரிக்கிற அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் அர்த்தம் வந்துடும். இப்ப இந்த ரப்புல் ஆலமீன்கிறது சாதாரணமா அர்த்தம் செஞ்சுட்டு போயிடலாம், படைத்து பராமரிக்கிற அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும் போயிடலாம். ஆனால் இந்த ரப்புல் ஆலமீன்கிற இந்த சின்ன ரெண்டு வார்த்தை சேர்ந்திருக்கு, ரப்பு ஒண்ணு ஆலமீன் ஒண்ணு. இந்த சின்ன சொற்றொடருக்குள்ள சுப்ஹானல்லாஹ் பல தத்துவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அடக்கி வச்சிருக்கான். இந்த ஒரு சொல்லுக்கு உள்ள என்னென்ன அடங்கி இருக்கிறது, அதனால என்னென்ன நன்மைகள் உலகத்துக்கு கிடைக்கிறது, அது எப்படிப்பட்ட கொள்கை முழக்கமாக திகழ்கிறது, வேற பெரிய ஆராய்ச்சியில உங்களுக்கு தேவையில்லை. Islam த்தினுடைய அடிப்படை கொள்கை அறிந்து கொள்வதற்கு ரப்புல் ஆலமீன்கிற அந்த ஒரு சொல்லே நமக்கு போதுமானது. எப்படி அது ஒன்னா இருக்குன்னு கேட்டா, அகிலங்களை எல்லாம் படைத்து பராமரிக்கிறவன் அப்படிங்கிற அந்த சொல்லுக்கு உள்ள ஒரு கடவுள் தான் இந்த உலகத்துக்கு இருக்கிறான்னு கருத்து இருக்கா இல்லையா? அகில அவ்வளவையும் அவன் தான் படைச்சான், அவன் தான் பராமரிச்சுக்கிட்டு இருக்கிறான். அப்ப இந்த ஒண்ணு உலகத்துல இருக்கிற எல்லா கடவுள்களும் போலி கடவுள்கள், கடவுள்னு சொல்வதெல்லாம் தப்பு. ஒரே ஒரு கடவுள் தான் இருக்கிறான், அவன் தான் எல்லாத்தையும் படைச்சான், அவனை தவிர வேற யாரும் இல்லைன்னு இப்ப லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்றீங்க இல்லையா? அந்த லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைன்னு சொல்றமே, அந்த தத்துவம் எல்லாமே இதுக்குள்ள ரப்புல் ஆலமீன், அல்லாஹ்வுக்கே புகழ் அனைத்தும் சொல்லிவிட்டு அவன் எப்படிப்பட்டவன் என்று சொன்னால், அகிலத்தை எல்லாம் படைத்து பராமரிக்கிற ஒருத்தன் தான். சூரியன் அவன் தான் படைச்சான், சந்திரன் அவன் தான் படைச்சான், வானத்தை அவன் தான் படைச்சான், பூமியை அவன் தான் படைச்சான், நம்மளை அவன் தான் படைச்சான், எல்லாத்தையும் அவன் தான் படைச்சான். அனைத்தையும் படைத்தவன்கிற கருத்துக்குள்ள கடவுள் ஒருவன் என்ற கருத்து ஆழமாக சொல்லப்படுகிறது. படைச்சவன் தான் கடவுளாக இருக்க முடியும். இதை திருமறை Quran அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பல வசனங்கள்ல இந்த ரப்புல் ஆலமீனுடைய விளக்க உரையை இதெல்லாம் நீங்க எடுத்துக்கொள்ளலாம். உம்முல் Quran ல Quran உடைய தாயாக இருக்கிற அல்ஹம்து சூராவுல அல்லாஹ் தனக்குத்தானே சூட்டிக் கொள்ளக்கூடிய ரப்புல் ஆலமீன்கிற இந்த பட்டம் எவ்வளவு பெரிய தத்துவத்தை அடக்கி இருக்கிறது என்பதை இந்த வசனங்கள் எல்லாம் சொல்லுது. இரண்டாவது இருபத்தி ஒன்னாவது அத்தியாயம் இருபத்தி ரெண்டாவது வசனத்தை எடுத்து பார்த்தீர்களே ஆனால், லவ் கான ஃபீஹிமா ஆலிஹத்துன் இல்லல்லாஹு லஃபஸதத்தா, அல்லாஹ்வை தவிர இந்த பூமியிலும் வானத்திலும் வேறு கடவுள்கள் இருந்திருப்பார்களே ஆனால் வானம் பூமி ரெண்டுமே என்னைக்கோ நாசமா போயிருக்கும் அப்படின்னு நல்லா சொல்றான். ஒரு அல்லாஹ் இருக்கிறதுனாலயாக்கு இன்னைக்கு ஒழுங்கா வண்டி ஓடிக்கிட்டு இருக்கிறது. ரெண்டு அல்லாஹ் மூணு அல்லாஹ் இருந்தான்னு வைங்க, இப்ப இருக்கிற மாதிரி பூமி வானம் இயங்காது. இவன் வந்து கிழக்க ஒதுக்கி சொல்லுவான், அவன் மேற்க தான் ஒதுக்கணும்ன்றான் ஒரு கடவுள். ஒரு அல்லாஹ் இருந்து என்ன செய்வான்? இல்ல கிழக்கத்தான் வரணும் சூரியம்மா. இன்னொரு அல்லா அதெல்லாம் முடியாது, என்ன கேட்டு முடிவு எடுத்தியா நீ, அதனால மேற்க தான் வரணும்ன்றான். ரெண்டு பேரும் அடிச்சு செத்து போயிருவாங்க. அதுக்கெல்லாம் வானம் பூமி நாசமா போயிடும், எல்லாம் சிக்கி சீரழிஞ்சு நாசமா போயிருமா இல்லையா? அப்ப ஒன்றுக்கு மேற்பட்ட ஒரு பள்ளிக்கூடத்துக்கு ரெண்டு முதல்வர் இருந்தான்னா என்ன ஆகும்? ஒரு மாநிலத்துக்கு ரெண்டு முதலமைச்சர் இருந்தா, ஒரு நிறுவனத்துக்கு ரெண்டு சம அதிகாரம் படைத்த முதலாளி இருந்தா, ஒரு நாட்டுக்கு ரெண்டு பிரதமர் இருந்தா உருப்படாது, நாசமா போறதா அதனுடைய ரிசல்ட்டா இருக்கும். அப்ப அல்லாஹ் சொல்லி காட்டுறான், நான் தான் ரப்புல் ஆலமீன், என்னை தவிர வேற யாராச்சும் இருந்திருந்தார்கள் என்று சொன்னா அழிஞ்சு போயிருக்கும்பா, அழியாம இருக்குது பாரு, அதுல இருந்து ஒத்தன் விளங்கிறான். இந்த பூமி சொல்லி வச்ச மாதிரி சுழன்று கொண்டிருக்கிறது, ஒரே மாதிரி சுழல்கிறது. அதுக்குன்னு ஒரு திட்டமிட்ட பாதை இருக்குது, திட்டமிட்ட பயணம் இருக்கிறது. அதை நம்ம இன்னைக்கு தீர்மானிக்கிறோமா இல்லையா? என்னைக்கு சூரியன், இன்றைக்கு வந்து சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் அப்படிங்கிறத ஒரு இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முந்தி நமக்கு சொல்ல முடியும். இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பிறகு வரக்கூடிய ஒரு ஜனவரி மாசம் ஒன்னாம் தேதி சென்னையில சூரியன் எத்தனை மணிக்கு மறையும் என்று சொல்லி